வணக்கம் நண்பர்களே. எல்லா இயக்குனர்களுக்கும் முதல் படங்கிறது ரொம்ப முக்கியமான படம். அந்த படத்தை பார்த்து பார்த்து செதுக்கி செதுக்கி பண்ணுவாங்க. எப்படியா அந்த படம் சக்ஸஸ் ஆகும்னு ரொம்ப முயற்சி எடுத்து பண்ணுவாங்க. அப்படி சக்ஸஸ் ஆகும். ஆனால் சில இயக்குனர் படங்கள் தான் மாஸ்டர் பீஸாக இருக்கும். அதாவது நெத்தியில் அடித்த மாதிரி இருக்கும், எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. படம் வந்து சிகரம் தொடும். அந்த மாதிரியான படங்கள் எந்த இயக்குனர்களோட படங்கள் அந்த மாதிரி முதல் படத்துலேயே வந்து சிகரம் தொட்டுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய இயக்குனர்கள் படங்கள் இருந்தால் கூட செலக்டிவாக சில படங்கள் மட்டும் எடுத்திருக்கோம். அது என்னென்னு பார்க்கலாம். இதில் முதலாவதாக பார்க்க போகிறது இயக்குனர் எம் எம் பாரதி ராஜா. இவருக்கு தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான இடம் உண்டு. ஒரு காலத்தில் ஸ்டூடியோக்குள்ளேயே ஷூட்டிங்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஷூட்டிங்கை கிராமப்புறங்களுக்கு எடுத்துகிட்டு போனவர், முதல் முறையாக எடுத்துகிட்டு போனவர் பாரதி ராஜா தான். இவருடைய முதல் படம் பதினாறு வயதினிலே. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், ஸ்ரீதேவி எல்லாம் நடிச்சிருந்து படம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிது. இதில் நடித்த நடிகர்கள், நடிகைகள், இயக்குநர்களுக்கெல்லாம் நிறைய விருதுகள்லாம் கிடச்சிது.
இவ ஆத்தாளுக்கு தாவணி போட்டா கூட
மடியில போட்டு தாளாட்டிட மாட்டேன்.
மயிலு, ஆத்தா ஆடு வளர்த்துச்சு, கோழி வளர்த்துச்சு, நாய் வளர்க்கல, இந்த சப்பானி தானே வளர்த்துச்சு.
அடுத்த இயக்குனர் மகேந்திரன் மிகச்சிறந்த படைப்புகளை கொடுத்தவர். இவரோட முதல் படம் முள்ளும் மலரும். ரஜினிகாந்த் பல கமர்ஷியல் படங்கள் நடித்திருந்த நடித்துட்டு வந்திருந்தா கூட அவருக்கும் நடிக்க வரும், அவருக்கும் மிகச்சிறந்த நடிப்பை வெளிப்படுத்துவார்னு தெரிய வச்ச படம் முள்ளும் மலரும். தெரிய வச்ச இயக்குனர் மகேந்திரன். அதனால தான் ரஜினிகாந்த் ஒவ்வொரு மேடையிலும் எனக்கு பிடித்த இயக்குனர் அப்படிங்கிற பேரை மகேந்திரன் பேர் தான் சொல்லுவார். அந்த அளவுக்கு அவரை பிடிக்கும். அவரை வந்து ஒளியை வச்சு செதுக்கி அவரோட நடிப்பு, ரஜினிகாந்தோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்த வைத்தவர் மகேந்திரன் தான். அவரோட படைப்புகள் எல்லாமே மிகச்சிறந்த படைப்புகள். முள்ளும் மலரும்ல ஒரு அழகாக அருமையான ஒரு கிராமத்து கதையை, அதாவது ஒரு தாம் போன போக்கில் போகிற ஒரு இளைஞனோட பல்வேறு உணர்வுகளை, தங்கச்சி மேலே பாசம் வச்சுருக்கிற உணர்வுகளை அழகாக அருமையாக பண்ணியிருப்பார். மிக அருமையான படம்.
வாசிங்க சார்.
அப்புறம் வாசிக்கிறோம் என்ன?
வாசிங்க சாமி, வாசிங்க.
சார். ரெண்டு கையும் ரெண்டு காலும் போனா கூட காளிங்கிறவன் பொழிச்சுக்குவான் சார். கெட்ட பையன் சார் அவன்.
அடுத்து இயக்குனர் பார்த்திபன். அவரோட முதல் படம் புதிய பாதை. மிக அருமையான படம். பொறுக்கித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு இளைஞனை ஒரு பொண்ணு, சந்தர்ப்பமாக மனைவியான ஒரு பொண்ணு எப்படி அவனை மாற்றுறா, திருத்துறா, எந்தளவுக்கு அவன் மாறுறான், சமுதாயத்தில் அவன் எந்தளவுக்கு அவனுக்குள்ள மாற்றங்கள் வருது, அவனுக்குள்ளே எந்தளவுக்கு இப்போ ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறான் அப்படிங்கிறது தான் படத்தோட கதை. பார்த்திபன் இப்போ வரைக்கும் மிக அருமையான படங்கள் எடுக்கிறதுக்கு, அதாவது ஒத்த செருப்பு அப்படிங்கிற மாதிரியான படங்கள் எடுக்கிறதுக்கு அடிப்படை இந்த படம் தான். மிக அருமையான படம்.
வாடி போடுன்னு கூப்பிடலாம்ல.
வாடின்னு வேணா கூப்பிடுறேன், ஆனா போடின்னு மட்டும் சொல்ல மாட்டேன். நீயும் போயிட்டா எனக்கு எனக்கு வேற யார் இருக்கா?
ஐயோ!
எனக்கு மனுஷங்கிற அந்த அந்த மரியாதையை உனக்கு புருஷனானதுக்கு அப்புறம் தான் கிடைச்சிருக்கு. உன் வாழ்க்கையை கெடுத்து எனக்கு.
அடுத்த இயக்குனர் விக்ரமன். இவருடைய முதல் படம் புது வசந்தம். மிக அருமையான படம். ஆண் பெண் நட்பை மிக அழகாக அருமையாக சொன்ன ஒரு படம். யாருமே எதிர்பார்க்காம அந்த படத்தோட கதை மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. இந்த படத்துக்கு வேண்டி நிறைய அவார்டுகள்லாம் கிடச்சிது. இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய படங்கள், நாலு பேர் அஞ்சு பேர் ஒரு பொண்ணு இருக்கிற மாதிரியான கதைகள் நிறைய வந்துச்சு. மிக அழகாக அருமையாக, அதுவும் ஒரு பெண்ணியத்தை அழகாக ஒரு உயர்வாக சொல்லியிருக்கிற ஒரு படம். இந்த படத்தோட பாடல்களும் மிக அருமையாக இருந்துச்சு.
நட்புக்குன்னு ஒரு புனிதம் இருக்கு, அத அவங்க மதிச்சாங்க. காதலோட புனிதம் தெரியாத உன் கூட வாழ்றதை விட நட்போட புனிதத்தை மதிச்சு அவங்களோட இருக்கிறது எவ்வளவு மேல். Good bye.
அடுத்த இயக்குனர் சங்கர். பிரம்மாண்டம்னா சங்கர், சங்கர்னா பிரம்மாண்டம்ங்கிற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டத்தை முதல் படத்திலே கொண்டு வந்துட்டார். இவரோட முதல் படம் ஜென்டில்மேன். மிக அருமையாக பிரம்மாண்டமாக நல்ல கருத்தை அழகாக சொல்லியிருந்தார். அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் அர்ஜுனுக்கு ஒரு கம்பேக் கொடுத்துருந்த படம் இது. பாடல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. முதல் படமான ஜென்டில்மேன் மிக பிரம்மாண்ட வெற்றி பெற்றது.
மனுஷனா பிறந்தவன் செத்ததுக்கு அப்புறமும் அவன் பேர் சொல்ற மாதிரி ஏதாவது செஞ்சுட்டு போகணும். அட்லீஸ்ட்.
கல்விக்கு நன்கொடை கொடுப்பது சட்டமாக்கப்பட்டு விட்டது.
சரஸ்வதி விக்கிறது பேர் சட்டமா? அப்படி சொல்றது வெக்கமா இல்ல? கல்வி விக்கிறது.
அடுத்த இயக்குனர் பாலா. சேது. இவரோட முதல் படம் சேது. சேது படத்து மூலமாக ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு படத்தை, அதாவது யாருமே எதிர்பாராத ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாரு. மிகப்பெரிய ஒரு அழகான அருமையான கதையம்சத்தோட ஒரு படத்தை கொடுத்தாரு. இந்த படம் விக்ரமுக்கு மிகப்பெரிய கம்பேக்காக இருந்துச்சு. இந்த படத்தை எடுத்தது மூலமாக பாலா தமிழ்நாட்டில் சிறந்த படங்களை கமர்ஷியல் படமாக கொடுக்கறதுல மிக திறமையானவர் அப்படிங்கிறத நிரூபித்தார்.
இருக்கு.
சியா.
சேது மக நட்சத்திரம் சிம்மராசி.
சீயான்னா என்னன்னு தெரியுமா?
சீயானா?
அவன் நல்லவன் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா அவனை கட்டிக்கிட்டு நீ எப்படி நல்லா இருக்க முடியும்? ரெண்டு பேரும் அவுத்து விட்டுட்டு மாத்தி மாத்தி பேன் பார்க்க வேண்டியதான். இப்படி இப்படி.
இதுபோல் சுவையான சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோ உங்களை வந்து சேரும்.